Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மத்தி மீன் வாங்கி அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மத்தி மீன். மத்தி மீனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு தருது. ரொம்ப ரொம்ப நிறைய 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 பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஐக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் ஆகிறது ரொம்ப குறைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப போகும். ஸோ மத்தி மீன் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்ருங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. மத்தி மீன் வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெயும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெயும் அப்புறம் சீரகமும் வெந்தயமும் கொஞ்சம் கடுகும் போட்டு தாளித்து ஆனியன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக போடணும். அப்போ வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஆனியன் கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆனதுமே அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் எண்ணெயிலே நம்ம சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போன பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை கரைச்சி பச்சை மிளகாயும் தக்காளியும் அந்த ஆயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அது தக்காளி வந்து குழஞ்ச மாதிரி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் புளி கரைசல் சேர்த்தணும். நாம் கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம வந்து தக்காளி வந்து குழஞ்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம காரம் செக் பண்ணிக்கிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எண்ணெயிலே நம்ம வந்து சில்லி பவுடர் சேர்க்கறதுனால ஸ்மெல் அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம புளி கரைசல் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசல் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மீன் குழம்பு இந்த மாதிரி நைட்டில் செஞ்சுட்டு மார்னிங் இட்லிக்கு நீங்கள் இந்த மீன் குழம்பு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து ஃபிஷ் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, டேஸ்ட்டாக வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் போடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் எனக்கு மாங்காய் கிடைக்கல. எங்கள் மரத்தில் மாங்காய் இருக்குது, பட் வந்து குட்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் சேர்க்கல. இப்போ பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி மத்தி மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ் குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? செம்மையாக இருக்கும், சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். பார்க்கும்போதே செம்மையாக இருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம் எங்கள் வீட்டில். My own preparation மத்தி மீன் குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Bye bye friends.